இது வந்து வசந்த் மிகப்பெரிய ஒரு வேலை செய்து வச்சிருக்குது வீட்டை. அதுவும் வந்து என்ன பெரிய மிகப்பெரிய வேலைண்டா, தனக்கண்டு ஒரு ரூம் எடுத்து தானே ஒரு வித்தியாசமாலாம் மாற்றி வச்சிருக்கு. இதுவரையுமே நான் போய் அந்த ரூமுக்கு இன்னும் போகல, உண்மைக்குமே போகல. ஏன் செல்லம், என்ன கனா கண்ட நீங்கள்? பாம்பு என்ன செய்தது?
பெரிய பாம்பு எல்லாம் கடிச்சு சாப்பிடல மாதிரி.
ஐயோ கடவுளே. அவர் பாருங்க, என்ன வேற எந்திர போறாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. அப்படி ரூமுக்கு வாங்க, வாங்க. இப்ப அவருக்கு இப்போ வந்து ஏணை எல்லாம் கழட்டியாச்சு. ஏணைக்கு வந்து நித்திர போக மாட்டேன். இதுதான் வசந்த் தனக்கண்டு ஒதுக்கின ரூம். இந்த ரூம் வந்து நான் முதல் முதல்ல ஒதுக்கிக்க சொன்னேன்னா இது எனக்கண்டு அதையும் வந்து கொடுத்து, அப்புறம் வந்து வழுக்கல் தோசை, ஏழைகளின் தோசைன்னு சொல்றது இதை கூடுதலாக வந்து சில பார்த்து வச்சிருக்கிறீங்களா? அவ்வளோ பாசமா உங்களுக்கு?
பின்ன அவர் இருந்த வாழ்ந்த ரூம் இல்லை இது.
அதான். அப்போ வசந்தம் வந்து ஒரு எல்லாம் போட்டு, ஓட்டி எல்லாம் போட்டு, எல்லாம் தடர் புடரான புறம் குறும்பா ஷர்ட்டெல்லாம் துவைச்சு துவைச்சு
வாசம்தான்.
கம்ஃபர்ட். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் ஏஞ்சல்.
நான் ஏஞ்சல். ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இப்போ வந்து எத்தனை மணிக்கு நாங்கள் சரியாக வீடியோ எடுக்கிறோம்னு பார்த்தா, இரவு எத்தனை மணி சார்?
8:30.
8:30. அங்கே பாருங்க, அப்படியே நாங்கள் போய் சொல்லல.
நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும் தானே எல்லாருக்கும்.
ஏன் அப்போ இரவு 8:30க்கு வந்து தான் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம். இன்றைய தினம் ஏன் ஏஞ்சம்மா என்னோட வந்து வீடியோக்கு நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சம்மா ஒரு கனவு கண்டாவாவா நேற்றிரவு. அப்போ அதில் இருந்து கொஞ்சம் ஆள் யோசிச்சு கொண்டு இரவாயினோன்னு கொஞ்சம் பயப்பட்டு கொண்டு இருந்தா.
மாற்றம்.
அப்போ நான் சொன்னேன், இம்மா அப்படி ஒன்றும் பயப்படக்கூடாது, அம்மா அப்பா இருக்கிறது தானே, என்ன பயம் அப்படின்னு சொன்ன. அப்புறம் அப்போ பாபு வீடியோ கொண்டு அப்புறம் கொடுக்கிட்டு வந்து நிற்கிறேன். ஏன் செல்லம், என்ன கனா கண்ட நீங்கள்?
பாம்பு.
பாம்பு என்ன செய்தது?
பெரிய பாம்பு எல்லாம் கடிச்சு சாப்பிடல மாதிரி.
ஐயோ கடவுளே, பெரிய பாம்பு வந்து தன்னை வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி கனா எல்லாரையுமா?
எல்லாரையுமா?
எல்லாரையும் வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வந்து ஒரு கனா கண்டா. அவர் நேற்று இரவே வந்து கொஞ்சம் அழுது, அம்மா பயமாக இருக்கும்மா, உங்களோட ஃபோட்டோ அப்பாண்ட ஃபோட்டோவையும் நாங்கள் வச்சு கொண்டு நித்திர கொள்ள போகிறோன்னு சொல்லி ஃபோனில் இந்த எமசந்தின ஃபோட்டோ வந்து எடுத்து கொடுத்தேன் நான்.
அழுதவா?
அப்போ அதை நெஞ்சில் அப்படி வச்சு கொண்டு தான் நித்திர கொண்டு வா, அம்மா எடுக்காத எங்கள் அம்மா காத்து கொண்டும் ஏன்ட்டு உங்கள் ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோ நான் பார்த்து கொண்டு கிடக்க போகிறேன்னு சொல்லி கொண்டு அப்படியே தான் நீ கொண்டு இருந்தவங்க விடியா தான் அந்த கனவு என்ன என்னண்டு
இப்பயும் சொன்னவ எனக்கு கடைக்கு போயிட்டு வர உங்களோட ஃபோட்டோ எடுத்து தாங்குவான் பார்த்து கொண்டு கிடக்குறக்கான்.
அப்படித்தான்டா அவங்க எவ்வளோ அந்த லைட் வெளிச்சமும் கூடாதல்லோ. அது இல்லைம்மா, பிரச்சனை இல்லைன்னு சொல்லி போட்டு ஆள் கொஞ்சம் பயத்தில் அம்மா தலை தரவங்க தலை தரவங்க தலை உணாவங்கன்னு கொண்டுலாம் இருந்தவ.
அப்புறம் கடைசியாக எங்கே இருந்தவா?
ஆ.
அப்புறம் கடைசியாக என் கைக்கு வந்து படுத்த நல்ல நித்திர.
ஆ, பார்த்தீங்களா? அப்படியே நித்திரை போயிட்டா. அப்படி சரியா சின்ன பிள்ளைகள்ன்றது அப்படித்தான். ஒரு கனவுல கண்டா அது இரவாதுண்டா பயப்படினா ஒரு பயமும் இல்லைனம்மா. அப்போ வந்து இப்போ வந்து ரிலாக்ஸாக வந்து வீடியோ எடுக்கிறமே. என்னடா கூட தலைவரை நித்திரையாக்கியாச்சு ஒரு மாதிரி. என்ன தெரியல குட்டி, அவர் வந்து நித்திரையாக்கியாச்சு. அவர் பாருங்க என்ன வேறு நித்திரை போகிறாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. அப்படி ரூமுக்கு வாங்க வாங்க. இப்போ அவருக்கு இப்போ வந்து ஏணையெல்லாம் கரட்டியாச்சு. ஏணைக்கு வந்து நித்திரை போக மாட்டேன். இந்தா.
எல்லாம் வேற ஆள்.
பார்த்தீங்களா? என்ன நித்திரை போகிறாரு? இப்போதான் வந்து ஆளை வந்து நித்திரை போக்காட்டினது. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ ஏனைக்கு கொஞ்சம் நித்திரை கொள்றது குறைவு உண்மைக்குமே வந்து. வாங்கம்மா. உங்க சரி, ஏனைக்கு வந்து நித்திரை கொள்ள மாட்டார். ஏனண்டா கொஞ்சம் எழும்புறார், துள்ளுறார். அப்போ அப்படின்னு எப்படி ஏண்டா லைட் நீ படி ஃபேனுகளை தண்ணி போட்டால் அதை நித்திரையாக்க சுகம். அப்போ நீ அப்படி தான் நித்திரையாக்க. அதுக்காக ஏனையம் வந்து அவுட் ஆச்சு. என்ன பார்த்தீங்களா? ஏனையம் வந்து அவுட் ஆச்சு. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கு வந்து வசந்த் மிகப்பெரிய ஒரு வேலை செய்து வச்சிருக்குது வீட்டை. அதுவும் வந்து என்ன பெரிய மிகப்பெரிய வேலையண்டா, தனக்கண்ட ஒரு ரூம் எடுத்து தானே ஒரு வித்தியாசமாலாம் ஆக்கி வச்சிருக்கு. இதுவரையுமே நான் போய் அந்த ரூமுக்கு இன்னும் போகல, உண்மைக்குமே போகல. தனக்கு அந்த ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கா, பூட்டி வச்சிருக்கிறார். கேட்க சொல்லப்படுது எந்த அறைக்கு அனுமதி நுழையலாதான். சரியா, நான் நுழைஞ்சு காட்டுறேன். சரியா? அப்ப சரியா, இப்போ அனுமதி தந்துருக்கா வீடியோக்காவையோ.
இப்போ அனுமதி தந்திருக்கு உங்களுக்கு. ம்.
அப்போ வசந்தம் வந்து ஒரு ருல்லரெல்லாம் போட்டு ஓட்டி எல்லாம் போட்டு எல்லாம் தடர் புடராக நடந்தது. ஆனால் நான் உண்மைக்குமே போய் பார்க்கல. அப்படி என்ன வேலை செய்திருக்கணும்னு உண்மைக்குமே எனக்கு தெரியும். அப்படியே போய் வசந்தோட ரூமே ஒருக்கா போய் பார்ப்போம். நான் எனக்கு எடுத்த ரூமை நீங்கள் உங்களுக்கு எடுத்துட்டீங்க.
உங்களுக்கு தானே உண்டு ரெண்டு ரூம் தந்திருக்கு.
எல்லாம் காலை கொடுமை. இதால போமா?
ஏன் அதான் லூத்தியாக இருக்கும்.
இப்போ முன் வாசலால் நல்லது செய்ய முன் வாசலால் போகணுமா? என்ன பண்ண? ஆமா,
எஞ்சம்மா கதைக்க போகுது பாருங்க இப்போ பார்.
வாங்க அப்படியே.
லைட்டாக போட்டிருக்கலாம்.
லைட்டு வேலை போடுவோம். ஓகே, இதுதான் வசந்த் தனக்கண்டு ஒதுக்கின ரூம். இந்த ரூம் வந்து நான் முதல் முதலாவது கேட்க சொன்னேன்னா இது எனக்கு கண்டாண்டு. ஆனால் பரவாயில்ல. அட பூட்டையில்
இப்போ இப்போ திறந்தேன்.
ஆ சுஸ் ஓ
மற்ற லைட்டையும் போடுங்கோ.
அதுவும் இருக்கே.
மற்ற லைட்டையும் போடுங்கோ.
எல்லாம் போட்டாச்சு. நாலு லைட்டும் போட்டாச்சு. மூணு நாலு, ஓகே, நாலு லைட்டும் வந்து போட்டாச்சு. ஸோ வேறு லெவலாக தான் இருக்கு வசந்த ரூம். ஓ, உடுப்பெல்லாம் புறும் புறும்பா, டிஷர்ட் எல்லாம் கொழுவி அடாடு புறும் புறும்பா, ஷர்ட்டெல்லாம் துவைச்சு துவைச்சு
வாசம்தான்.
கம்ஃபர்ட் போட்டு உடுப்பெல்லாம் துவைச்சு துவைச்சு தண்ணியெல்லாம் நீட்டாக எல்லாம் கொழுவி வச்சிருக்கிறாரு. அவப்பம் இல்லை, என்ன நடக்குதுன்ற. இங்கே பாருங்க, இஞ்சால தான் எனக்கு டிஷர்ட்டு, இஞ்சால ஷர்ட்டு, அப்புறம் ஈச்சுவல் ஈன்சுவல், இஞ்சால இஞ்சால ஷர்ட்ஸுவல் புறா என்ன சில கையை வச்சிருக்கிறீங்களா? அவ்வளோ பாசமா உங்களுக்கு?
பின்ன அவர் இருந்த வாழ்ந்த ரூம் இல்லை இது.
மதான் சோ எங்களே வச்சிருக்கிறீங்களோ? எங்களே பாசமோ?
கடைசி வரைக்கும் உங்களோட வாழணுமே, அதுக்காக.
அடடே, எப்படி ஏஞ்சுமா கதை கேட்குது? இந்த வடிவு பார்த்தீங்களா? மன லட்சணமா
அது நான் ஃபில்டர் போட்டு எடிட் பண்ணி கொடுத்தது.
விளங்கியல ஃபில்டர் போடாட்டி நான் வடிவு தான். பொக்கு பொக்கு பார்த்தீங்களா? இந்த ஒன்றுக்கு ரெண்டு செட்டு ஆட்டியப்போ இந்த செட்டு இது வந்து தம்பியாக்கள் செட்டு.
ஏஞ்சம்மா பாருங்க என்ன உங்களோட தம்பியா கண்ணு.
அன்றைக்கு அப்பாவுக்கு வந்து பிறந்தநாள் செய்யும்போது கொண்டு வந்துட்டேன், விட்டுட்டு போட்டாங்க. அவங்களையும் வந்து கொடுத்து விடுவோம், வருவாங்களாங்க கவிதாசாக்கள் விலைக்கு கொடுத்து விடுவோமே. அப்போ வசந்து கண்டு வந்து இந்த ரூமை வந்து இதுவும் கூட இருக்கான் எல்லாம் வந்து உண்மைக்குமே வந்து நல்ல நீட்டாகவும் இருக்குது, வடிவாகவும் இருக்குது. உண்மைக்குமே இந்த ரூம் வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி இருந்தேனோ சார். அப்போ நான் வந்து எனக்கு வந்து இதை வந்து ஒரு மேக்கப் ரூம் மாதிரி ஆகும் பண்ணுறேன். அதாவது வந்து கண்ணாடிகள் வச்சு.
ஓ, இதுக்கெல்லாம் கண்ணாடியில் வச்சு செய்ய போகணும். நீங்கள் வலிக்கிடலாம் இதுக்கு வந்து.
விழுக்கலாம் அனுமதி தரீங்களா?
உடுப்பு மட்டும் கொண்டு வரக்கூடாது, உங்களுடைய உண்டு.
சரி, பார்த்தீங்களா, இங்கே நாங்களும் நினைச்சா செய்வோம் தெரியுமா எனக்கு இப்படி
செய்யுங்கோ வச்சு நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் நான் செய்கிறேன்.
எனக்கும் இப்படி இல்லை. உங்களை தேவையான ஓடி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க கம்பியை கும்பிய.
ஒன்றும் வேண்டே இல்லை, அதில் கிடந்ததை கலாட்டி அடிச்சுனா.
சரியா? அப்போ எனக்கு நாளைக்கு இந்த ரூமுக்கு செய்திடணும் நீங்கள்.
அதுக்கு என்ன, நான் என்ன அந்த அறைகளுக்கு ஏன் பூட்டு இல்லைண்டா,
அதே ஐயம்மா எனக்கும் இப்படி வாங்கி அடிச்சுட்டாங்க சார்.
அந்த அறைகளுக்கு ஏன் நான் பூட்டு இல்லைண்டா, சிவர்களில் ஓட்டை அடிக்கணும் ஓட்டு.
ஓ, என்ன தட்டு தடிப்போ நல்லா இருக்கு மேலும் கபோர்ட் மாதிரி இருக்கு.
எந்த தட்டுக்கு அதுக்கு காணாத கொள்ளுவ நீளம் காணாது.
ஏங்க டொப்கொள்ளலாம். அப்போ இதுவும் வந்து வடிவாக இருக்கும். உண்மைக்குமே வந்து நல்லா இருக்கும். இப்படி இப்படி ஒவ்வொரு ரூமையும் வந்து நீட்டாக்கி வச்சீங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடும் பார்க்குறதுக்கு.
இனி இந்த பொருளை உங்கள்கிட்ட கொண்டு வந்து தரப்படும் உங்களை அறைக்கு.
இது வந்து என்னட்ட தான் வரணும். இந்த மிஷினை வந்து எல்லாருமே கேட்டிருந்தாங்க, விற்க போகிறீங்களோ விற்க போகிறீங்களா? கண்டிப்பாக இல்லை, நான் விற்கிறதே இல்லை. என்னட்ட ஒன்று ஒன்று தான் இந்த மிஷின் இருக்குதுன்னா.
இதுக்குள்ள ஒரே ஒன்றே ஒன்று தான் குறையாக இருக்கேன்னு சொல்லுங்க.
ஃபேன் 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 இல்லாத மூச்சு அடக்கிற மாதிரி இருக்கு.
மற்ற இந்த தட்டுகளுக்கு முருகா சிவத்தை பெயிண்ட் இருக்கா வண்டி அடிக்கும்.
ஒரு பெயிண்ட் அடிக்கும் நீங்கள் அந்த ஃபில்டர் அடித்தபடி இருக்கு, அதுலேயே அப்படி அந்த இதாக இருக்குது அந்த படிவமாக. உண்மைக்குமே வந்து நல்லா இருக்குது ரூம். பசங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட இரவு நேர சாப்பாடையும் வந்து நாங்கள் அப்படியே வந்து காட்டிக்கொள்வோம்.
நன்றி நன்றி.
என்ன சார்?
ஆமாம், ஒரு கஷ்டப்பட்டு செய்த சாப்பாடு நான் அதையும் சொல்லுங்க.
பின்ன எவ்வளோ ரொம்பவுமே கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடை நான் இன்றைக்கு வந்து செய்து வச்சிருக்கிறேன்.
ரொம்பவுமே
அதாவது வந்து அந்த சாப்பாடு வந்து ஏஞ்சமாக்கும் பிடிக்கும்.
என்ன?
ம்.
அப்போ நாங்கள் வந்து அப்படியே என்ன சாப்பாடுறதையும் போய் பார்ப்போம்.
இதுக்குள்ளேயும் உடுப்பு கிடக்கு.
உங்களையோ ஆ கொல்லுவேனല്ലോ உங்களுக்கு இதை பார்ப்போம்.
இதுக்குள்ள தம்பியா கண்டு எல்லாம் கொண்டு போங்க, எடுத்துக்கொண்டு.
இது தம்பி குட்டின்ற உடுப்புகள் எல்லாம் கடை. போங்க, இது பாருங்க, இதில் புது உடுப்புகள். ஏஞ்சம்மா தம்பி குட்டி ஆகணும். இங்கே பூனைக்குட்டி உடுப்புகள். ஏஞ்சம்மாவுக்கு வந்து ஒரு இது வாங்கி தருவோம் நீங்களே. நான் அதை படிக்கிற மேசையும் கதிரையும் நல்லா இருக்கும்.
எது? ஓ வேண்டும் வேண்டும்.
ஏஞ்சம்மா
வார மாதம் அப்படி கொண்டு.
வார மாதம் வார மாதம் வாங்குவோம். ஏஞ்சம்மா பிள்ளைகள் அதை படிக்கிற இதுவா சூப்பராக எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
ம்.
வாழ்த்துக்கள் வசந்துக்கும். என்ன அப்படியே வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்றதையும் போய் பார்ப்போம்.
நன்றி.
அது நாங்கள் அடுத்த கட்ட வசந்தன ரூமையும் காட்டிட்டு நாங்கள் அடுத்த கட்டம் சாப்பாட்டுக்கும் வந்துட்டோம். என்ன குழந்தை? இன்றைய குழந்தை கொஞ்சம் உஷாராக தான் நிற்கிறா வீடியோவில்.
நேற்று என் கனவுக்கு பிறகு
நேற்று கணவன் கிடக்கு. சரி என்னம்மா எல்லாம் மாறிடும் என்ன சின்ன ரெண்டாவே அப்படித்தான். அப்போ இன்றைய தினம் வந்து இரவு சாப்பாடு பார்த்தீங்களா, எங்களுக்கு ஒரு வீட்டே இருந்து சாப்பாடு வந்தது.
அவ இங்கே இது இங்கிலீஷ் கிளாஸுக்கு போகணுமா என்ன மாதிரி ரெண்டு கேட்டு நீங்களே?
ஓ குழந்தை இங்கிலீஷ் கிளாஸுக்கு இன்றைக்கு கொண்டே பின்னேரம் அவள் வந்து சேர்த்துட்டு வந்த நாங்கள். அப்போ என்ன மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷ் கிளாஸ் இருந்தது?
நல்ல நல்ல.
என்னென்னம்மா நல்லா இருந்ததா? ஓகே. அவங்க வந்து இப்போ வந்து இங்கிலீஷ் கிளாஸுக்கு வேறு இடத்துல வந்து சேர்த்து விட்டுனாங்க. அப்போ கிழமையில வந்து 2 நாள் தான் இருக்கேன்.
வா வந்து ஆரம்ப பாடசாலை தானேயா?
ஓ இப்போ ஆரம்ப பாடசாலை தான் என்றா பிறகு அப்போ அவங்களுக்கு வந்து கிழமையில 2 நாள் தான் இருக்குதான். அப்போ சரி என்று சொல்லி அந்த டீச்சர் சனியும் சாரி திங்களும் செவ்வாயும் தான் கிளாஸ் இருக்கு. நான் அதுவும் வந்து ஒரு மணித்தியால கிளாஸ், நான் ஒரு மணித்தியாலம்.
ம்.
அப்போ இங்கிலீஷுக்கு வந்து போகிற பயங்கரமாக. அப்போ நாங்கள் நல்லா இருக்கோம், நல்லா இருக்கான் ஒரு
டீச்சர் வா கேட்குற எத்தனை போக படிக்கிறா?
சியா ஏன் உண்மைக்குமே வந்து அண்டைக்கும் ஒரு ஆக்கள் வந்திருந்த வினம் அவங்களும் கண்டுங்க. அவன் எத்தனை ஆண்டு படிக்கிறான்னா இன்னும் படிக்கலை வந்து சின்ன படிக்கிற எத்தனாம் பள்ளிக்கூடம் படிக்கிறான்னு கேட்டிருந்தவா. அப்போ இங்கே இருக்கிறீங்களா நான் சொல்லித்தரதுக்கு எனக்கு
நான் ஒன்றுமே சொல்லல, நீங்கள்லாம்
சிரிக்க எங்களுக்கு தெரியும். அது பள்ளிக்கூடம் படிக்கிற எத்தனை ஆண்டு படிக்கிறான் இல்லை இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு போகவில்லை, வார வருஷம் தான் ஸ்கூல் போக போகிறா. இப்போ நர்சரிக்கண்டா பிள்ளைய பார்க்க தெரியல, தோற்றமாக இருக்கிறா. அவன் உயரம் என்னமா உண்மைக்குமே வந்து உயரம். அப்போ அதிலியா வந்து கேட்டிருந்த வச்சுனா நான் சொன்னேன் இல்லை நீ நான் ஸ்கூல் போகிறா வார வருஷம், இப்போ வந்து நர்சரி வந்து போகிறவான்ட்டு. ஆனால் அவ்வாவுக்கு சொன்னேன் நான் நேற்று வந்து நர்சரியில் வந்து டூர் கூட்டி கொண்டு போப்பேன் அப்படின்ட்டு. நேற்றைய தினம் அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டிகிட்டு போனேன். ஆனால் நான் வந்து போகல டூருக்கு. ஏன்னா உண்மைக்குமே வந்து சாரி எல்லாம் கட்டி போகணும், மற்ற தம்பி குட்டியையும் விட்டுட்டு பின்னேரமாகுமா வரேன்னு சொல்ல. அப்போ எனக்கு வந்து இதாக இருந்துச்சு. உவாக்கும் வந்து பயணங்கள் பெருசாக ஒத்து வர்றது கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதே மாதிரி மாதாக்கும் கூட்டி கொண்டு போனாங்க. போய்க்க வந்து சக்தி எல்லாம் எடுத்து கொஞ்சம் மேலாமல் தலையை சுத்துதண்டு எல்லாம் இருந்தவா. அப்போ அதுக்காக வந்து நாங்கள் டீச்சர்கிட்ட சொல்லி நிப்பாட்டிட்டேன். சரி இப்போ தானே சின்ன பிள்ளை என்ன வயசுகள் இருக்குதானே, ஒரு நல்ல இடங்களை கூட்டிகிட்டு போக மாட்டிட்டு விட்டாச்சு. நீ ஸ்கூல் மூலமெல்லாம் கூட்டிகிட்டு போயிடும் அப்போக்கா போட்டு மாட்டேன். அப்புறம் விட்டாச்சு. இப்போ தம்பி குட்டி எல்லாம் வளர்ந்துவிடும் தானே. ஓகே, அப்போ இரவு நேர சாப்பாடு வந்து ஆட்டை விட்டேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட சாரு அக்கா விட்டேன்னு தான் வந்திருக்கு. அதுவும் யாருக்கு இந்த சாப்பாடு வந்து பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வசந்துக்கு வந்து பிடிக்கும். அப்போ வசந்துக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து சாரு அக்கா வந்து செய்து கொடுத்துரும். உண்மைக்கு வந்து சாரு அக்கா நல்லா சாப்பாடு செய்ய பழகிட்டா.
மற்றது நான் வந்து கஷ்டப்படுறதையும் பார்த்துட்டு போனோம். அதான மதியம் அதுதான் செய்து கொடுத்து விட்ருக்கா.
அடடே, ஒப்பு உண்மை இருக்கதான், உண்மைதான். அந்த கதை வந்து உண்மைதான். பசங்க இந்த பாருங்க, முட்டையும் கொடுத்து விட்டுருக்குறா தான்.
பிறகு என்ன முட்டையை பார்த்தா எவ்வளோ நாள் ஆயிட்டு.
இந்த பாருங்க முட்டை, இந்த முட்டையும் வந்து கொடுத்து அப்புறம் வந்து வழுக்கல் தோசை, ஏழைகளின் தோசைன்னு சொல்கிறேன். இதை கூடுதலாக வந்து வழுக்கல் தோசை, பேப்பர் தோசை என்று நிறைய பேர் இந்த தோசையை வந்து சொல்லுவேன். அக்கா வந்து இந்த தோசைக்கு என்ன செய்திருக்கிறான்னு பார்த்தா சின்ன சின்ன வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து வெட்டி போட்டிருக்கிறா.
அப்போ வெங்காய தோசை சுட்டிருக்கா.
ஓ, வெங்காயத்துக்கு அப்போ வெங்காய தோசை கொடுத்துருக்குறா.
ஏஞ்சம்மாக என்ன நித்திர வருதோ?
நித்திர கொள்ள கூடாது, இப்போ சாப்பிட்டு தான் கொள்ளுவோம். சரி, அப்போ வந்து சாருக்கா வெங்காய தோசையும் கொடுத்து ஒரு முட்டையும் வந்து அவிச்சு கொடுத்துருக்குறா. வசந்தான் இதை வந்து சாப்பிட போகுது முட்டையை. ஆமாதான், நான் முட்டை இரவுல சாப்பிட்றது இல்லை.
ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களோ?
எனக்கு அவ்வளோ தூரம் முட்டை விருப்பம் இல்லை. பொரிச்ச முட்டையெல்லாம் சாப்பிடுவேன். இதுக்கு என்ன இருக்கும்? வாவ், இன்னும் சோயா மீட்டு சாம்பாரெல்லாம் போட்டு, சரி சாம்பாரெல்லாம் போட்டுருந்தோம். சோயா மீட்டு, தக்காளி பழம், பருப்பு, அப்புறம் வந்து கத்தரிக்காய், கடுகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சிருக்கிறோம்.
இப்படி தானே கடையில் சாம்பார் செய்கிறவே.
உண்மைக்கு வந்து அவள் இரவில் வந்து ஒரே போல் சாப்பிட்றவா குறைவு. அப்போ லைட்டாக தம்பி குட்டி இருக்க பார்த்துக்கணும்.
இல்லை இல்லை இல்லை,
அப்போ வந்து லைட்டாக ஒரு தூள் போட்டு வந்து செய்து வச்சிருக்கிறோம். அம்மைக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மசம் சாப்பிட வாயை சுண்டி சுண்டி சாப்பிடும். அப்போ நான் உண்மையாக இரவுக்கு இன்றைக்கு நினச்சேன்னா புட்டு அவிப்பேன். புட்டு வச்சு சம்பளம் அடித்து மீன் கறியும் இருந்தது மதியத்தான் வந்து சாப்பிட மாட்டேங்க. அப்போ வசந்த் சாரோக்கா கால் பண்ணால் அப்படி தோசை இருக்கணும், நான் கொடுத்து விட்றேன், வசந்துக்கு விருப்பம் தானே. அப்போ சரி, அப்போ எனக்கு அவ ஒரு சாப்பாடு செய்கிறது எனக்கு மிஞ்சமாக்கும் எண்டி போட்டு நாங்கள் என்ன செய்து வச்சுக்க மாட்டா. எனக்கு பிடித்த பானும் சம்பலும் விருப்பம். அப்போ உடனே வந்து வசந்த் ஓ எங்கம்மாவுக்கு வந்து சாப்பாடு விருப்பம்.
ஏஞ்சம்மாக்கும் விருப்பம்.
அப்போ உடனே போய் பானும் பேங் கொண்டு வந்தது வசந்த். அப்போ நான் உடனே ஓடி போய் இடி சம்பல் செய்தேன். நான் இந்த பார்த்தீங்களோ, அதாவது வந்து நச்சீரகம் போட்டு மற்றது செத்தல், அப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு இடி சம்பல் வந்து செய்து வச்சுக்கோ. மிகவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா மதியத்தான் வந்து மீன் கறி இருக்குது. அதாவது வந்து இந்த மீன் கறிக்கு என்ன பேர்? மீனுக்கு பேர் நெஞ்சொட்டி பேரை.
நெஞ்சொட்டி பாரு.
உண்மைக்கு வந்து மதியம் சாப்பிடும்போது நல்லா இருந்தப்போ நான் கறி ஆச்சு கொண்டு கேட்க சரோகா விட்டு நிற்கிற தம்பி வந்துச்சுது. அந்த தம்பி வந்து சொல்லிச்சுது, அனுகா உங்களோட கறி வாசலுக்கு வரையே மணக்குதுன்னு சொன்னேன். அப்போ நான் சாப்பிட்டு போனாங்க. இல்லை, நான் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டேன்.
நீ சொல்லிக்கலாம் மீன் நாறிட்டு.
நல்ல வாசமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏனண்டா அந்த நச்சீரகம் எல்லாம் போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு கூட்டி வச்ச கறி நல்ல. நீங்கள் சாப்பிடலையே? ரெண்டு பேரும் இல்லை சாப்பிட
நல்லா அந்த இறைச்சி கறியோட நல்லா இருந்து.
எப்படி? அப்போ வந்து மீன் கறியும் வந்து வச்சேன்னா அப்போ வந்து இதே வந்து நாங்கள் சாப்பிடுவோம் மண்டி போட்டு தானே.
உண்மை.
அப்போ இரவு நேர சாப்பாடு வந்து இதானே. இதே வேண்டிட்டு வந்து நீங்கள்
இதை ஏஞ்சம்மா நாளைக்கு நேசரி போய் வைக்க சாப்பிட்டு போவோம்.
காலை மேலே வந்து லைட்டாக தான் சாப்பிட்றோம். வேண்டாம், நர்சரிக்கு வந்து சாப்பாடுகள் கொடுத்து விட்றோம். நாளைக்கு என்ன டேர்ன்? பயறு. நாளைக்கு பயறு கொடுத்து இந்த கடலை சாப்பிட்டுனீங்களா? இந்த கடலை சாப்பிட்டுனீங்களா?
ஏஞ்சம்மா கொண்டு கடலை இறந்து விட்டேன்.
எப்படி இன்றைக்கே சொன்னவா கடலை செய்து கொடுத்தனா தாளிச்சு வெங்காயம் மிளகா போட்டோமா தாளிச்சு தாங்க நான் சாப்பிடுவேன்னு சொன்னவா. இந்த ஆ
நான் காலையில் கடையில் கூட்டி கொண்டு இறைச்சி ரோல் பண்ணி கொடுத்துட்டு தான் அனுப்பினேன் நாளை.
அது என்ன செய்தோ கொஞ்சம் 11:30க்குள்ளே வெளில வச்சு நான் சாப்பாடு கொடுக்கணுமே நான்.
ம்.
சரி, அப்போ பார்த்தீங்கன்னா மில்க் பிஸ்கெட் கொடுத்துருக்கு. டீயோட வச்சு காலைல ரெண்டு மூணு பிஸ்கெட் வந்து சாப்பிட்டு போகிறோம். அப்போ யாருக்கு குளோ காட்?
குளோகாட்.
குளோ காட் புத்துணர்ச்சிக்கு, வாய்க்கு.
இது எங்கட ஜிம்மி.
நான் வந்து சென்சோடன் சொல்லி விட்டேன்.
அது இல்லையா?
சென்சோடன் சொல்லி அந்த அப்புறம் வசந்த் வந்து குளோ காட் வாங்கி வச்சு இந்த குளோ காட் வந்து துர்நாற்றங்கள் இது அந்த மனங்களுக்கு அவ்வளோ துர்நாற்றம் ஒன்றும் பாரு இல்லை தானே.
வாய் துர்நாற்றங்கள்.
அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ நல்லா இருக்கும்.
நல்லா குளிர்மையாக இருக்குமான்னு நினைக்கிறேன் அது.
ஓ, நல்லா குளிர்மையாக இருக்கும். இதுக்கு வந்து அந்த சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்கும். பேப்பர் கட் அந்த சின்ன சின்ன இதுகள் மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும். பல்லுக்க போட்டு திட்டும் போது வாயும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
குளிர்ற மாதிரி இருக்கும்.
ஓ, குளிர்மை தன்மையாக இருக்கும். சரி, அப்போ இதுவும் வந்து வசந்த் வாங்கி கொண்டு வந்திருக்கு இரவு நேரம். ஓகே, அப்போ இரவு நேர சாப்பாடு வந்து எங்களோட சாப்பாடு இதுதான். என்னஞ்சம்மா இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா வசந்துக்கு வந்து வெயிட் அப்படியே நில்லுங்க லைன்லேயே வர வாங்க. உங்களுக்கு சாப்பாடு அப்படியே கையில் போட்டுவிட்டேன்.
ஓ, லைன்லேயே நிற்க சொன்னால் இல்லை ஃபோன் கேட்குற மாதிரி இல்லை கொஞ்ச நேரம்.
லைன்லேயே நிற்கிறோன்னா அப்படிதான் உங்களுக்கு போகிறோம். சரி, அப்போ வந்து நானும் வந்து வசந்துக்கு வந்து இரவு நேர சாப்பாடை வந்து போட போகிறேன். வசந்த் எத்தனை தோசை சாப்பிடுன்னு கேட்டேன். ஓகே வந்து
சோசை ஒதுக்கி இடக்கட்ட முடுங்க.
ஏன் அப்படி அப்படியோ
இல்லை இல்லை, ஒதுக்கு எடுத்து போடுங்க. எனக்கு ஏன் சாப்பிடல தான்.
வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தான் சோறு தோசை சுடுவா. நான்ஸ்டிக்கில் சுடுறா போல.
அவள் கூடுதலாக எனக்கு பிடிச்ச சாப்பாடுகள் செய்கிறது கூட.
கூட அம்மா தான் உடனே செய்தா கொடுத்து விடுவா. எல்லார்கிட்டையும் அந்த குணம் இருக்குதான்.
ம்.
ஸோ முட்டை வேணுமே முட்டை.
என்ன செய்கிற விருப்பம் இல்லை தான் அவள் வச்சுட்டா சாப்பிடுவோம்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
காணும் காணும் காணும். உத வச்சா காணுமன்றான்.
வீடியோக்காக
உத வச்சா.
அப்படியா? வேறுங்க இது வந்து சமைச்சிருந்தாங்க. அப்போ சமைக்காது குப்பமா வயிறு ஃபுல்லாக நிற்கும். வசந்த், உங்களுக்கு என்ன சாம்பார் விடுறதோ இல்லாட்டி
தோசைக்கு கூட வேண்டாம் சாம்பார்.
ஏன் தொட்டு சாப்பிட போறீங்க?
நான் பொறுப்பாக அதுக்கு சாப்பிட்றேன்.
என்னுடைய சாம்பார் நல்லா இருக்கு வசந்த்.
அதை வேணும்டா வைங்க.
எப்படி வெட்டி இந்த சம்பலுக்கு வந்து உள்ள புட்டு இருக்கணும். புட்டிச்சு குழச்சி குழச்சி போட்டு புளியண்டியும் வச்சுட்டு சாப்பிடணும்.
வெள்ளை புட்டு மணியாக இருக்கு.
பிணைஞ்சு பிணைஞ்சு சாப்பிட மணியாக இருக்கும். சரி, வசந்துக்கு சம்பளும் வச்சுட்டேன். இனி தர மாட்டேன் சம்பல். சரியோ?
ம்.
இது வந்து எனக்கு மேஞ்சமாகும். அதுக்காக வந்து எங்களுக்கு அறத்தில் கூட்டிட்டு நீங்களும் வந்து சாப்பிடலாம் சாப்பிடலாம் வசந்த்.
ஐயோ எனக்கு வேண்டாம், எனக்கு தோசையை கூட்டிட்டு. நீங்கள் தோசை எடுத்து சாப்பிடுங்க.
எங்களுக்கு உங்களோட தோசையில் ஒன்றும் வேண்டாம். கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. புடியோட சாப்பிட மாட்டோம், கூட சாப்பிடுவோம் மாதிரி. சரி, அப்போ வந்து தோசையும் வந்து இது ரெடி ஆகிட்டு கொஞ்சம் சாறு உக்காந்த சாம்பார் எனக்கு விருப்பம். பார்த்தீங்களா எவ்வளோ சாப்பாடு என்ன சாப்பாட்டுக்கு வந்து உண்மைக்குமே வந்து குறைவில்லை. கடவுள் நல்லா ஆசீர்வதிக்கிறார் சாப்பாட்டை. அப்போ வந்து நல்ல சாம்பார் வைப்பா, பருப்பு முழுசாக நிற்கும், தக்காளி பழமும் போட்டிருக்குறா.
இந்த சாம்பாரை ஃபுல்லாக எடுக்கிறீங்க நீங்கள், மறந்து போய் பாவம்.
சரி, ஓகே, வந்து இதுதான் எங்களோட இரவு நேரம் வந்து சாப்பாடு. அப்போ மீன் கறிக்கு நான் எங்கே போடுறது? மீன் கறிக்கு எப்படி வரும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
மீன் கறியை கொண்டு ரோட்டில் விடு.
குறைவு தானே கொஞ்சம் மீன் கறிகள் இரவெல்லாம் சாப்பிட்றது.
இல்லை இல்லை, அது டேஸ்ட்டாக இருக்கும்.
அது எனக்கு தெரியும் தானே எந்த மீன் கறி டேஸ்ட்டாக இருக்கும் தானே என்று நீங்கள் சொல்லணுமே புரியும்பா. அப்போ வந்து எங்களோட இரவு நேர சாப்பாடு வந்து இதுதான் எங்களோட சாப்பாடு. நாங்களும் வந்து இப்போ எல்லோரும் வந்து சாப்பிட போகிறோம். ஏஞ்சம்மாவுக்கு வந்து நான் சாப்பாடை வந்து தீத்தி விட போகிறேன். என்ன குழந்தை? ஓகே, வந்து நான் ஏஞ்சம்மாவுக்கு வந்து சாப்பாடை வந்து தீத்தி விட போகிறோம். வசந்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு. இதுதான் எங்களோட இரவு நேர பொழுதாக வந்து இருக்க போகிறது. ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.